போங்க.
சாரிடா. ஏண்டா கடலை வேணுமா?
இது எங்கடா?
நான் சரி பண்ணி தரேன், கொஞ்சம் வெயிட் பண்ணு. டைம் என்னாச்சு? வந்தாச்சு.
கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு, குலதெய்வம் கோயில் போயிட்டு வந்தேன்.
இடிக்காதப்பா, எவ்வளவு நேரமா நின்னுக்கிட்டு இருக்குது?
நகர்றா.
ஜாய்,
நெரிக்காத.
லைன்ல நின்னு சரக்கு வாங்கி
யாருன்னு தெரியலையே.
டேய், அன்னைக்கு தான் நம்ம போலீஸ் ஸ்டேஷன்ல சந்திச்சோமே.
எந்த போலீஸ் ஸ்டேஷன்ல?
ஏய், பொய் சொல்லாதடா. சரக்கு வாங்க தானே அந்த பையெல்லாம் எடுத்துட்டு வந்த.
நீங்க என்ன சொல்றீங்கன்னே புரியல. போங்க போங்க.
போ போ போ.
டேய் நில்லுடா.
போமா.
டேய் ஜாய், ஓடாதடா.
அட போமா.
அங்கே நில்லுடா.
டார்ச்சர் பண்ணாதீங்க, போங்க.
கேளு, நில்லுடா. ச்சே, சரக்கு வாங்கி குடுறானா இப்படி ஓடுறானே இவன். ஐயோ, சரக்கு காலி எடுப்புது.
என்ன விசேஷம்? அப்பாலாம் நல்லா இருக்கார்ல?
நல்லா இருக்காங்க.
Nice boy. Kinder Maharashtra வரைக்கும் போயிருக்கான், உடனே வந்துருவான். என்னங்க போயிட்டீங்க? இருங்க, போதீங்க. அது என்னன்னா, அவனுக்கு உங்களை ரொம்ப பிடிக்கும். அன்னைக்கு அப்படிலாம் நடந்ததுக்கு காரணம் நான் தான்.
அன்னைக்கு அடி வாங்கினது பத்தாதா? இன்னுமா வேணும்?
உங்க அப்பாவோட கருமாதிக்கு வர. இவன் நடக்கிறத பார்த்தா டெய்லி இங்கே தான் மார்னிங் வாக் பண்ணுற மாதிரி போறான்.
காட்டுவாசி தான் லவ் பண்ணிட்டு இருக்கா?
இல்லை இல்லை, என்னால் இனிமேல் ஒரு அடியை கூட எடுத்து வைக்க முடியாது. I am very tired.
இதுக்கு மேலே என்னை யாரையாவது இங்கேருந்து தூக்கிட்டு தான் போகணும். பக்கத்தில் சாப்பிட ஹோட்டல் கூட இருக்குமான்னு தெரியல.
முட்டியெல்லாம் கழண்டுருச்சு போல.
உனக்கு நான் சாப்பாடு வாங்கி தரேன்.
உன் அப்பா இங்க கடையை திறந்து வச்சிருக்கான்.
டேய், எங்க அப்பான்னு சொன்னேன்னு வச்சுக்கோ.
எங்க பெரியப்பாவை பத்தி ஏதாவது பேசுன?
பேசுன
பேசி பாடுறா. தள்ளி விடுறியா நீ? ஒரு ஏய், பேசி பாடுறா.
மறுபடியும்
உன்னை.
ஓ மில்டு, விடு மில்டு.
ஏய் ஏய், கை வலிக்குது, கடிச்சு விட்டுருவேன், ஜாக்கிரதை.
போதும் விடுங்கடா, குழந்தைங்க மாதிரி.
குழந்தைங்களா? உங்க அப்பா தாண்டி குழந்தை.
அதானே
நீ வாடா, நாம போலாம்.
போடா வரேன்.
குழந்தைங்களாமே,
போட்னா
குழந்தைங்களா? குழந்தைங்க. உனக்கு ஒன்றும் வலிக்கலல்ல? குழந்தைங்களா? குழந்தைங்க. உனக்கு ஒன்றும் வலிக்கலல்ல? அப்பா மனுஷங்க வாழ்கிற இடத்துக்கு வந்தாச்சு. அங்கே பார்த்தியா தண்ணி?
நாம முதல்ல ராகுல் வீடை தேடலாம்.
இப்ப ராகுல் தான் முதல்ல முக்கியமா? சோறு தான் முக்கியம்.
அதான் கரெக்டு. முதல்ல ஃபுட்டு, அதுக்கப்புறம் தான் மிச்சம் எல்லாமே. ஆமாம். ஏய் அங்கே பாருடா, அங்கே ஏதோ தெரியுது. வா, அங்கே போய் கேட்டு பார்க்கலாம். வா வா வா. தண்ணி சாப்பிட்டு குடிக்கலாம். என்னது? என்ன சொன்ன? ஒருவேளை உன்னை கை கழுவ சொல்லியிருப்பானோ?
சாப்பிட என்ன வேணும்னு கேக்குறாங்க.
ஓ அதுவா? அண்ணே, புட்டு கடலை கிடைக்குமா?
புட்டு கடலை இங்க கிடைக்காது மில்டு.
அப்படியா?
சப்பாத்தியும் பரோட்டாவும் கிடைக்குமா?
சூடு parotta, beef fry. Beef fry. நெய் போடணுமாடா?
நெய்லாம் வேணாம்டா.
அப்போ பீஃப் ரோஸ்ட் போதும். Beef roast. ஆ beef சீக்கிரம் எடு. இதுவே நம்ம ஊரில் நான் குக் பண்ணேன்னு வையேன், பீஃபை அப்படியே எடுத்துட்டு அப்படியே ஸ்லைஸாக சின்ன சின்னதாக கட் பண்ணி அதை அப்படியே மிளகாத்தூள், மஞ்சத்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு அப்படியே எண்ணெயை போட்டு வறுத்து எப்படி இருக்கும்.
हाँ देता हूँ।
அப்போ தான் நல்லா டைஜஸ்ட் ஆகும். கொஞ்சம் நவரு.
சீக்கிரம் போடி.
அப்புறம் அது கூட அவ்வளோடு அது கூட நம்ம அந்த பச்சை மிளகா கொஞ்சம் அப்படியே ஃப்ரெஷ்ஷாக ஆனியன் எல்லாம் போட்டு, ஏய் தேங்காய் மட்டும் மறந்துடக்கூடாது. சின்ன சின்னதாக தேங்காய் வந்து கொஞ்சம் உருளைக்கிழங்கு போட்டு வறுத்தோன்னு வையேன், சும்மா கும்முன்னு இருக்கும். இடையில கொஞ்சம் வலிச்ச ஸ்மெல்லு வரும், இருந்தாலும் அட்ஜஸ்ட் பண்ணிங்கன்னா ஸ்மெல்லு வராமல் இருக்கிறதுக்கு வேற ப்ரிப்பரேஷனாக நல்லா வேக வைக்கணும்.
ஆமாம் ஆமாம். ஏய் என்ன ஒரு கூட்டமாக போகிறாங்க.
வேக வைக்க வேக வைக்க அதோட டேஸ்ட் அப்படியே அதில் கொஞ்சம் தேங்காய் எண்ணெயை எடுத்து விட்டோன்னு வையேன்.
अरे महाराष्ट्र में आके बीफ पूछते हैं इधर। हिम्मत है। अरे साला क्या कर रहे हो?
मारो उसको,
என்னது
पकड़ो उसको, साला
पकड़ो उसको, मारो।
நம்ம என்ன கேட்குறாங்க? அடிக்க வரானுங்களா?
जाओ जाओ।
டேய் ஓடுறா மச்சி ஓடு.
எதுக்கு அடிக்கிறீங்க?
अरे रुक जाओ,
ஏ வாடா எஸ்கேப்.
पकड़ो पकड़ो यार, पकड़ो पकड़ो, पकड़ो उनको, पकड़ो उसको, पकड़ो यार, पकड़ो पकड़ो, मारो मारो उसको, मारो,
ஐயோ, ஏய் நம்ம என்னடா தப்பு பண்ணோம்? பீஃப் தானடா கேட்டோம். ஐயா ஊம குசுமி முதல்ல தெரிஞ்சு முன்னாடியே எஸ்கேப் ஆயிட்டல. தடியனுங்க தடியோட வரானுங்களே, எந்த பக்கம்?
भागो भागो भागो।